புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சினிமாவை பற்றி அக்குவேறு ஆணிவேராக அறிந்தவர். அதனால் அவர் சினிமா சம்பந்தமான அத்தனை திறமைகளையும் கொண்டு இருந்தார். அவரே ஒரு படத்தையும் தயாரித்து அதில் நடித்து இயக்க முடிவு செய்தார். அந்த படத்திற்காக ஒவ்வொரு காட்சியையும் சிற்பம் போன்று செதுக்கினார். அவருக்கு எந்த ஒரு காட்சியும் திருப்தி இல்லாமல் போனால் விடவே மாட்டார். திரும்ப திரும்ப நடிக்க வைப்பார். அவரை போன்ற பிடிவாதம் குணம் கொண்டவர் நடிகை பானுமதி. அவர் நடித்த சில காட்சிகளில் திருப்தி இல்லாத எம்ஜிஆர் திரும்ப திரும்ப நடிக்க வைத்தார். ஒரு கட்டத்தில் எரிச்சல் அடைந்த பானுமதி, எத்தனை தடவை ஒரே காட்சியை திரும்ப திரும்ப எடுப்பீங்க, வேற யாரையாவது டைரக்டரா போட்டு எடுத்திருக்கலாம் அல்லவா என்று கேட்டார். அதை கேட்டதும் எம்ஜிஆர், இந்த படத்தோட தயாரிப்பாளரும் இயக்குனரும் நான் தான், எனக்கு திருப்தி இருந்தால்தான் காட்சியை எடுத்து முடிப்பேன், இல்லாவிட்டால் இப்படித்தான் எடுப்பேன், உங்களுக்கு நடிக்க விருப்பம் இருந்தால் நடிங்க, இல்லாவிட்டால் போங்க என்று சொல்லிவிட்டார். தொடர்ந்து அந்த படத்தில் பானுமதி இருந்தது போல காட்சி அமைத்தார். அதைத் தொடர்ந்து சரோஜா தேவியை இரண்டாவது கதாநாயகியாக நடிக்க வைத்தார். இதே போன்று இன்னொரு சம்பவம் நடந்தது. 1967இல் எம்ஜிஆருக்கு துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்தது. வீட்டிலேயே இருந்து குரல் சிகிச்சை பெற்றார். அவரால் சினிமாவில் நடிக்க முடியாது. அப்படியே நடித்தாலும் அவர் முன்போல அவரால் நடிக்க முடியாது. அப்படி தன்னையும் அறியாமல் தனக்கு நெருக்கமானவங்க கிட்ட சரோஜா தேவியும் இப்படியெல்லாம் சொன்னதாக ஒரு செய்தியை எம்ஜிஆர் தரப்பினர் கிட்ட சொன்னாங்க. சரோஜா தேவியின் அம்மாவும் ஒரு பேட்டியில இனி எம்ஜிஆரோட என் மகள் நடிக்க மாட்டான்னு சொன்னாங்க. இது எம்ஜிஆர் ரசிகர்களை ரொம்பவே வருத்தமடைய செய்தது. அப்போது அரச கட்டளையின் இறுதி காட்சிக்கான படப்பிடிப்பு நடந்தது. அப்போது சரோஜா தேவி இறந்து விடுவது போல காட்சி அமைக்கப்பட்டது. ஜெயலலிதாவோட காட்சிகள் அதிகமாக்கப்பட்டு முடிவில் அவரையே திருமணம் செய்வது போல காட்டப்பட்டது. கதை முழுக்க முழுக்க போராடிய இளவரசியான சரோஜா தேவி இறந்ததும் பொருத்தமானதாக இல்லை என்றாலும் மக்கள் அதை ஏத்துக்கிட்டாங்க. நாடோடி மன்னன் படத்துல சரோஜா தேவியை கொண்டு வர பானுமதி எப்படி வெளியேற்றப்பட்டாரோ அதே மாதிரி அரச கட்டளையில் சரோஜா தேவியும் வெளியேற்றப்பட்டாங்க. அதன் பிறகே எம்ஜிஆரின் திரையுலக வாழ்வில் ஜெயலலிதா நீங்காத இடம் பிடித்தார். நாடோடி மன்னன் கதையை மாதிரி ஒரு பிரம்மாண்டமான படத்தை எடுக்க நினைத்தார் எம்ஜிஆர். இதுல சரோஜா தேவி, KR Vijaya என இரு கதாநாயகிகளை நடிக்க வைக்க முடிவு செய்தார். துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு பிறகு குண்டு பாய்ந்த தருணத்தில் தனக்கு உறுதுணையாக இருந்ததால் ஜெயலலிதாவிற்கு கைமாறு செய்யும் வகையில் இந்த படத்தில் இரு வேடத்தையும் அவருக்கே கொடுத்தார் எம்ஜிஆர் அவர்கள். அதுதான் அடிமை பெண் திரைப்படம். அப்போது உடல் நலம் கொஞ்சம் தேறி வந்ததால் எம்ஜிஆர் தயாரிப்பாளராக மட்டும் இருந்து கொண்டு இயக்குனர் கே. சங்கரை இயக்க வைத்தார். ஆனந்த விகடன் பத்திரிகையில் பணியாற்றி வந்த மணியன் 1968ஆம் ஆண்டு கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் பற்றி ஒரு கட்டுரை வேண்டி எம்ஜிஆரை அணுகினார். அந்த நட்பு தொடர்ந்தது. வெளிநாடுகளுக்கு சென்று வந்து பயண கட்டுரைகளை ஆனந்த விகடனில் எழுதி கொண்டிருந்தார் மணியன். அந்த அனுபவத்தால் வெளிநாடுகளில் அவருக்கு தொடர்புகள் உண்டு. அந்த சமயத்தில் தான் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை வெளிநாடுகளில் பிரம்மாண்டமாக எடுக்க எம்ஜிஆர் திட்டமிட்டார். வெளிநாடுகளில் படம் எடுப்பதற்காக எம்ஜிஆர் செல்வாரா மாட்டாரா? ஏறத்தாழ 1.5 மாதம் எப்படி எம்ஜிஆர் வெளிநாட்டில் இருக்க முடியும்? இங்கு எவ்வளவு படங்கள் நடிக்க வேண்டியதுள்ளது, அரசியல் வேறு இருக்கிறது, எம்ஜிஆர் போக மாட்டார் என்ற சந்தேகங்கள் வதந்திகள் ரெக்கை கட்டி பறந்த நிலையில் உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்காக வெளிநாட்டுக்கு பறக்க எம்ஜிஆர் முடிவு செய்துவிட்டார்.
1970ஆம் ஆண்டு செப்டம்பர் 4ஆம் தேதி ரசிகர்கள், பொதுமக்கள், திரையுலகினர் வாழ்த்துக்களுடன் எம்ஜிஆர் ஜப்பானுக்கு புறப்பட்டு விட்டார். இங்கே பல்வேறு பணிகள் இருந்தாலும் இனியும் தாமதிக்காமல் உடனே புறப்பட வேண்டும் என்று எம்ஜிஆர் முடிவு செய்ததற்கு முக்கிய காரணம் எக்ஸ்போ 70 கண்காட்சி. செப்டம்பர் 15ஆம் தேதியுடன் அந்த மகத்தான கண்காட்சி முடியப் போகிறது என்று செய்தி வந்தது. அதற்குள் அங்கு சென்று காட்சிகளை படமாக்கி தமிழக மக்களின் கண்களுக்கு விருந்தாக்க வேண்டும் என்ற துடிப்புதான் எம்ஜிஆரை புறப்பட வைத்தது. எக்ஸ்போ 70 கண்காட்சி உட்பட கீழ்திசை நாடுகளில் உலகம் சுற்றும் வாலிபன் படப்பிடிப்புகள் நடப்பதற்கு உதவியவர் மணியன். தனது குழுவினரோடு செப்டம்பர் 5ஆம் தேதி டோக்கியோ நகரின் ஹனிதா விமான நிலையம் சென்று இறங்கினார் எம்ஜிஆர் அவர்கள். அவரை வரவேற்க ஏராளமான தமிழர்கள் திரண்டிருந்தனர். அவர்களோடு ஜப்பானின் தேசிய உடையான கிமோனா அணிந்த பெண்கள் கையில் மாலையுடன் எம்ஜிஆரை வரவேற்க காத்திருந்தனர். உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் பஞ்சாயி பாடலின் ஆரம்பத்தில் நடிகை சந்திரகலா வித்தியாசமான உடை அணிந்திருப்பாரே, அதுதான் கிமோனா. டோக்கியோவில் எம்ஜிஆரை பார்த்தவர்களுக்கு வியப்பு. தனது வழக்கமான தொப்பி, கண்ணாடி, வேட்டி, சட்டையுடனேயே டோக்கியோவில் எம்ஜிஆர் கால் பதித்தார். வரவேற்பை ஏற்றுக்கொண்டு டோக்கியோவின் பிரபல இம்பீரியல் ஹோட்டலில் இரவு 1 மணிக்கு தான் சென்று தங்கினார் எம்ஜிஆர். அசதி, சோம்பல், நீண்ட ஓய்வு இதெல்லாம் எம்ஜிஆர் அறியாத ஒன்று. இரவு 1 மணிக்கு ஹோட்டலுக்கு சென்று படுத்தாலும் மறுநாள் அதிகாலையிலேயே எம்ஜிஆர் தயாராகிவிட்டார். செப்டம்பர் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எக்ஸ்போ கண்காட்சியில் கூட்டம் நிரம்பி வழிந்தது. 8 லட்சம் பேர் உள்ளே போய்விட்டார்கள். இனிமேல் உள்ளே வர இடமில்லை என்று அறிவிக்கப்பட்டு விட்டது. கண்காட்சிக்கு உள்ளே செல்லும் நுழைவாயில்கள் மூடப்பட்டன. முக்கியமான அதிகாரிகளை சந்தித்து கண்காட்சிக்கு உள்ளே செல்ல அனுமதி பெற்று தந்தார் மணியன். அதிகாரிகளிடம் இந்தோகா ஹிதேஹி தகஷாஷி என்று ஜப்பானிய மொழியில் ஒரு அஸ்திரத்தை வீசினார் மணியன். உடனே அனுமதி கிடைத்தது. ஜப்பானில் மக்களால் விரும்பப்படும் புகழ்பெற்ற நடிகரின் பெயர் ஹிதேகி தகஷாஷி. இந்தியாவின் ஹிதேகி தகஷாஷி என்று எம்ஜிஆர் பற்றி மணியன் கூறியதுதான் அனுமதிக்கு காரணம். மணியனால் எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு இன்னொரு பெரும் புதையலும் கிடைத்தது. ஆனந்த விகடன் இதழில் நான் ஏன் பிறந்தேன் என்ற தலைப்பில் எம்ஜிஆர் தனது வாழ்க்கை வரலாற்றை எழுத காரணமாக இருந்தவர் மணியன். வெளிநாடுகளில் படப்பிடிப்பு நடத்த தனக்கு உதவி செய்த மணியனுக்கு பதிலுக்கு உதவ முடிவு செய்தார் எம்ஜிஆர் அவர்கள். ஒரு நாள் மாலை சென்னை தியாகராய நகரில் மணியன் வீட்டு வாசலில் எம்ஜிஆரின் கார் சென்று நிற்கிறது. திடீரென தனது வீட்டுக்கே வந்துவிட்ட எம்ஜிஆரை பார்த்து மணியனுக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. அந்த பிரமிப்பில் இருந்து விடுபடுவதற்கு முன்பே அவருக்கு அடுத்த இன்ப அதிர்ச்சியை எம்ஜிஆர் அளித்தார். வித்வான் லட்சுமணனுடன் சேர்ந்து படத்தயாரிப்பு நிறுவனம் தொடங்குங்கள், நான் நடிக்கிறேன் என்றார் எம்ஜிஆர் அவர்கள். 1936ஆம் ஆண்டு வெளியான சதி லீலாவதி படத்தில் எம்ஜிஆர், TS Balaiah உட்பட பலர் அறிமுகமானார்கள். திரைப்படம் பேசத் தொடங்கி அப்போது சில வருடங்களே ஆகியிருந்தது. திரைப்படங்களில் அன்று நடித்தவர்கள் அனைவரும் நாடகங்களிலிருந்து வந்தவர்கள். சதி லீலாவதியில் அறிமுகமான இவர்கள் மெட்ராஸ் ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் நாடகம் நடித்துக் கொண்டிருந்தவர்கள். அவர்களின் பதிபக்தி நாடகத்தை சினிமாவாக்கும் நோக்கத்தில் திரைக்கதை அமைக்கும் பொறுப்பை மெட்ராஸ் கந்தசாமி முதலியாரிடம் ஒப்படைத்தனர். அவரும் எழுதி தந்தார். இதே நாடகத்தை படமாக்கும் விருப்பத்துடன் இருந்தவர் AN Maruthachalam Chettiar. பதிபக்தி உரிமை கிடைக்காததில் ஏமாற்றம் அடைந்த அவருக்கு கந்தசாமி செட்டியார் ஒரு வழியை காட்டினார். பதிபக்தியை போன்ற கதையை கொண்ட SS வாசனின் சதி லீலாவதி நாவலை படமாக்கலாம் என அவர் செட்டியாருக்கு ஐடியா தந்தார்.
வாசனுக்கு கதைக்காக 200 ரூபாய் தந்து சதி லீலாவதி கதையை எல்லிசா டங்கன் இயக்கத்தில் படமாக்கினார் மருதாச்சலம் செட்டியார். பதிபக்தி நாடகத்தை சினிமாவுக்கு ஏற்ப எழுதி தந்த கந்தசாமி முதலியாருக்கு தனது மகன் எம்.கே. ராதாவை அதில் நடிக்க வைக்க வேண்டும் என்று ஆசை. ஆனால் அது நடக்கவில்லை. அதனால் அவரது பரிந்துரையில் மருதாச்சலம் செட்டியார் எடுத்து வந்த சதி லீலாவதியில் ஹீரோவாக்க முயன்றார். செட்டியாரும் ஒத்துக்கொண்டு எம்.கே. ராதாவை ஹீரோவாக்கினார். மெட்ராஸ் ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் நடித்து வந்த பலர் சதி லீலாவதியில் அறிமுகமானார்கள். படத்தில் நடித்த பெரும்பாலானவர்களுக்கு முதல் சினிமா அனுபவம் என்பதால் எப்படி நடிப்பது என்பதில் குழம்பி போயினர். அந்த காலத்தில் முறையான மைக்கோ ஒலிபெருக்கியோ இல்லை. மேடையில் நடிப்பவர்கள் சொல்வது கடைசி வரிசையில் இருப்பவரை கேட்க வேண்டும். அதனால் அடுத்தவரிடம் கூறும் ரகசியத்தை கூட மிகையான முகபாவத்துடன் கத்தியே பேச வேண்டும். எம்ஜிஆர் உட்பட பலரும் நாடகத்தில் நடிப்பது போன்றே கத்தி பேசியுள்ளனர். சினிமாவுக்கு அப்படி பேசி நடிக்க தேவையில்லை, இயல்பாக நடித்தால் போதும் என்று அவர்களுக்கு பேசி புரிய வைக்கவே இயக்குனருக்கு நாக்கு தள்ளி போயிருக்கிறது. ஒரு சிலர் கேமராவுக்கு முன்னே நின்றதும் நடிப்பு மறந்து போய் அப்படியே அசையாமல் நின்றுள்ளனர். இந்த சிரமங்களை எல்லாம் கடந்தே படத்தை டங்கன் இயக்கியுள்ளார். எம்ஜிஆர் சைக்கிள் ஓட்டுவது போல் படத்தில் ஒரு காட்சி ஷாட் வைத்த பிறகுதான் எம்ஜிஆருக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது என்பது தெரிந்திருக்கிறது. பிறகு அவரை சைக்கிளில் உட்கார வைத்து 2 பேர் சைக்கிளை பிடித்து பேலன்ஸ் செய்ய இயக்குனர் ஆக்ஷன் சொன்னதும் சைக்கிளை எம்ஜிஆருடன் சேர்த்து வேகமாக தள்ளி ஓடவிட்டு படமாக்கி இருக்கிறார்கள். சதி லீலாவதியில் என்.எஸ். கிருஷ்ணன் பாலு என்ற நகைச்சுவை வேடத்திலும் பாலையா ராமநாதன் என்ற வில்லன் கதாபாத்திரத்திலும் நடித்தனர். இவர்கள் பதிபக்தி நாடகத்தில் நடித்து வந்தவர்கள். அதில் வில்லனின் அடியாளாக வீரமுத்து என்ற கதாபாத்திரத்தில் எம்ஜிஆர் நடித்து வந்தார். பதிபக்தி சினிமாவான போது அந்த வேடம் தனக்கு கிடைக்கும் என நினைத்தார். ஆனால் தயாரிப்பு தரப்பு அவருக்கு எந்த வேடத்தையும் தரவில்லை. அதன் காரணமாக அவர் சதி லீலாவதி படக்குழுவை அணுக போலீஸ்காரர் வேடம் அவருக்கு கிடைத்தது. சதி லீலாவதி தயாராகி கொண்டிருக்கும் போதே பதிபக்தி தயாரிப்பாளர் கதையை காப்பியடித்து விட்டார்கள் என வழக்கு தொடுத்தார். இதனால் படம் தயாராகியும் சில மாதங்கள் வெளியாகவில்லை. தமிழ் சினிமாவில் கதை திருட்டுக்காக பதியப்பட்ட முதல் வழக்கு இதுதான். இறுதியில் ஆங்கில நாவலை தழுவி சதி லீலாவதி கதை எழுதியதை எஸ்.எஸ். வாசன் கோர்ட்டில் ஒப்புக்கொண்டார். அந்த நாவலை தழுவியே பதிபக்தி நாடகமும் எழுதப்பட்டு இருந்தது. இரண்டு படங்களுமே ஒரே நாவலின் காப்பி என்ற காரணத்தால் வழக்கு கைவிடப்பட்டு சதி லீலாவதி 1936இல் வெளியானது. இப்படி பல சுவாரஸ்யங்களை கொண்ட சதி லீலாவதி 1936ஆம் ஆண்டு மார்ச் 28ஆம் தேதி திரைக்கு வந்தது. தற்போது இப்படம் தனது 87வது வருடத்தை நிறைவு செய்திருக்கிறது. அதாவது பாலையா, எம்.ஜி. ராமச்சந்திரன் ஆகியோர் திரைக்கு அறிமுகமாகி இன்றுடன் 87 வருடங்கள் நிறைவு பெறுகிறது. என்.எஸ். கிருஷ்ணன் சதி லீலாவதிக்கு ஒரு வருடம் முன்பு மேனகா என்ற படத்தில் நடித்திருந்தார். சதி லீலாவதி அவருக்கு இரண்டாவது படம் என்பது முக்கியமானது.